வடக்கு வாசல் வீடுங்க. ராஜயோக வடக்கு வாசல் வீடு. இந்த ராஜயோக வடக்கு வாசல் வீடு வந்து 60க்கு 40, 2400 ஸ்கொயர் ஃபீட்டு. கிழக்கு மேற்கு வந்து கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கு ரெண்டும் சேர்ந்து 2400 ஸ்கொயர் ஃபீட்டு கொடுத்து இங்கே கட்டி கொடுத்துருக்கோம். இதில் வந்தீங்கன்னா ஃபஸ்ட்டில் வந்து ராஜவாசல் அப்படிங்கிறது லாபம் ஃபஸ்ட்டு படிக்கிட்டு, ரெண்டாவது படிக்கிட்டு நட்டம், மூணாவது படிக்கிட்டு லாபம். இப்படி ஃபஸ்ட்டு லாபம், ரெண்டாவது நட்டம், மூணாவது லாபம் என்ற கோட்பாட்டில் இந்த வீட்டினுடைய வாசப்படி அமைக்கப்பட்டிருக்குங்க. ரெண்டாவது வீட்டினுடைய தலைவாசல் ராஜவாசல். வீட்டினுடைய ராஜவாசல் என்பது 3 அடிக்கு 6 அடி. வீட்டினுடைய ராஜவாசல் என்பது உயரத்தில் 6 அடிங்க, அகலத்தில் 3 அடி அப்படின்னு சாஸ்திர ரீதியாக, இது தஞ்சாவூருங்க, சாஸ்திர ரீதியாக இந்த வீட்டினுடைய ராஜவாசல் அமைக்கப்பட்டிருக்கிறது. அதாவது என்ன சாஸ்திரம் அப்படின்னா தச்சு வேலைக்காரங்களுக்கு தெரியும், இந்த மாதிரி சாஸ்திரம் சிற்ப சாஸ்திரத்தில் இந்த மாதிரி வைக்கணும் அப்படின்னு. அந்த மாதிரி மகாலட்சுமியினுடைய மேலே படத்தை வச்சு உயரம் 6 அடி, அகலம் 3 அடி அப்படிங்கிற சாஸ்திரத்தில் இந்த வீட்டினுடைய வாசல் வைக்கப்பட்டிருக்குங்க. இப்போ பார்க்குற வீடு வடக்கு வாசல் வீடுங்க. இந்த வடக்கு வாசல் வீட்டுக்கு புதன் பாகத்தில் வாசப்படி வச்சு கொடுக்குறோம். இந்த புதன் பாகத்தில் வச்சு வாசல் வச்சு கொடுத்தா குபேரத்துக்குன்னு சொல்கிறது புதன் பாகம். அதாவது வடக்கு தெற்கு அப்படிங்கிறது. அந்த வடக்கு திக்கில் நடுமையத்தில் வீட்டினுடைய நடுமையம் அப்படிங்கிறது புதன். அந்த வடக்கு வாசல் வீடுங்க. இந்த வாசல் வீட்டுக்கு திசை காட்டி வடக்கு காமிக்குது. இந்த வடக்கு காமிக்கிறது நேராக தான் இந்த திசை காட்டி அளவுக்கு தான் நம்ம வீட்டை சதரிச்சு கொடுத்துருக்குறோம். அப்படிங்கிற அந்த சவுத்துக்கு நேராக பார்த்தீங்க அப்படின்னா திசை காட்டி இருக்குது. அந்த திசை காட்டி வந்து வடக்கு வாசல் படிக்கு நேராக திசை காட்டுது. அப்படிங்கிற ஹெச் அப்படிங்கிறது திசை காட்டிக்கு நேராக தான் அந்த வீடு அமைக்கப்பட்டிருக்குது. வணக்கங்க.
வணக்கம்.
சார் வந்து தஞ்சாவூருங்க. சார் வந்து நம்ம மாலை மலர் பேப்பரில் பார்த்துட்டு சார் நம்மளை வர சொல்லியிருந்தார். அப்புறம் நேரில் வந்து சாருக்கு செஞ்சு கொடுத்துருந்தோம். 60க்கு 40க்கு 60 வடக்கு சைட்டுங்க, வடக்கு பார்த்த சைட்டு. 2400 ஸ்கொயர் ஃபீட்டு வீடு. இந்த 2400 ஸ்கொயர் ஃபீட்டில் சாரினுடைய ஜாதகத்துக்கு எப்படி இந்த வீடு அமைக்கிறது, எந்த மாதிரி வீடு அமைச்சா அந்த வீடு மேன்மைக்கு வரும் அப்படின்னு அவங்களுக்கு நம்ம செய்து கொடுத்தாங்க. இப்போ 2012 அப்படிங்கிறதுல நம்ம போட்டு கொடுத்துருந்தோம். 2012 போட்டு கொடுத்துருந்து சாரை வீடு அப்போ பண்ணி கொடுத்துருந்தது.
சார் 2012 தானே வாங்கிட்டு வந்தீங்க?
ஆமாம், 2012 ஜனவரி 26 பூமி பூஜை போட்டது.
2012 26 பூமி பூஜை பண்ணீங்க.
ஆமாம், உங்கள் பிளான் படி தான்.
இப்போ நம்ம கொடுத்த நேர காலத்துக்கு
ஆமாம், நேராக. மற்றபடி எல்லாமே வந்து நிலம் வைக்கிறதுலேருந்து பூமி பூஜை போடுறது, ஒட்டு ஒட்டுறது எல்லாமே வந்து அந்த நாட்களில் தான்.
எல்லாமே ராஜயோக நாட்களில் தான், ராஜயோக நாட்களில் செய்திருக்கீங்க.
ஆமாம்
அந்த பீரியடில் கொடுத்துருக்க மாதிரி 12 மாதம் கொடுத்துருப்போம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
அந்த பீரியடில் இருக்க நாட்கே செஞ்சுருக்கிறீங்க. பூமி பூஜை பண்ணதுல கிரகப்பிரவேசம் வரைக்கும் எவ்வளோ நாளைங்களா வீடு முடிஞ்சுதுங்க?
ஆமாம். 1 இயர்க்குள்ளே முடிஞ்சிடுச்சு எனக்கு.
1 இயர்த்துக்குள்ளே கீழ் ஃப்ளோர் மேல் ஃப்ளோர் ரெண்டும் முடிச்சிட்டீங்க.
எல்லாமே கம்ப்ளீட்டாக முடிச்சுட்டு ஜனவரி இது பிப்ரவரி 14 2013 பிப்ரவரி 14 வியாழக்கிழமை, நீங்கள் சொன்னபடி வியாழக்கிழமை கிரகப்பிரவேசம்.
ஓகே
சொல்லுங்கள்.
சார். இப்போ நம்ம செஞ்ச மாதிரி சொன்ன மாதிரி மேப்பில் இருந்த மாதிரி நீங்கள் வீடு கட்டி அமைச்சு கிரகப்பிரவேசம் பண்ணி வந்துட்டீங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
ரொம்ப மிக்க சந்தோஷம் சார்.
ம்
இப்போ இந்த ஒரு வருஷம் 2 வருஷம் கிரகப்பிரவேசம் ஆனதுலேருந்து உங்கள் வாழ்க்கையில் உங்கள் குடும்பத்தில் எல்லோரும் இருக்கீங்க, நீங்கள் இருக்கீங்க, வீட்டில் எல்லோரும் இருக்கீங்க.
ம்.
எல்லாருடைய உடல்நிலை சௌபாக்கியமாக இருக்குங்களா?
எல்லாரோட உடல்நிலையும் நல்லா இருக்குது, பொருளாதார ரீதியாகவும் நல்லா இருக்குது.
நல்லா இருக்குது. பொருளாதாரத்தில் பாப்பாக்கு இப்போ கொஞ்சம் நாளையில் கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் வந்திருக்குங்களா?
வந்துக்கிட்டு இருக்குது. பிஸ்னஸ் போயிட்டு நல்லா போயிட்டுருக்கு, ஒன்றும் இது இல்லை.
பிஸ்னஸ் நல்லா போயிட்டுருக்கு, இம்ப்ரூவ்மெண்ட் வந்துட்டுருக்கு. இப்போது எல்லாருமே சௌபாக்கியமாக இருக்கிறீங்க.
ஆமாம், எல்லாருக்கும் ஒன்றும் பரவாயில்ல, எதுவும் குறையில்லை.
நல்லா குழந்தைங்க படிக்கிறது, போகிறது வர்றது, பொருளாதார ரீதியாக இம்ப்ரூவ்மெண்ட்டு, தொழில் ரீதியாக இம்ப்ரூவ்மெண்ட்டு எல்லாமே இருக்குது.
பசங்க எல்லாம் நல்லா தான் போயிட்டுருக்கு. இருக்குது இருக்குது இருக்குது.
சரிங்க சார். இப்போ உங்களுக்கு ராஜயோகமான vastu, ராஜயோகமான வீட்டினால ஒரு நல்ல அமைப்பு நீங்கள் ஏற்படுத்திருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்.
ரைட்டுங்க சார்.
வணக்கங்க. தஞ்சாவூர், தஞ்சாவூரில் விளார் நகர், விளார் பாப்பா நகர் 398 மனையனில் நான் குடியிருக்கிறேன்.
விளார் நகர். சரிங்க சார்.
இப்போ வந்து நீங்கள் இது எல்லாமே உங்களுடைய ஆலோசனைப்படி கட்டப்பட்ட கட்டடங்கள்.
பகவானுடைய கிருபைங்க சார்.
ஆமாம்,
அர்த்தநாரீஸ்வரர் கிருபை, அவங்களால எல்லாருமே நல்லா இருக்கலாம் சார்.
இது வரைக்கும் எதுவும் குறைகள் இல்லை, நல்லா போயிட்டுருக்கு.
ம் ம் சரி,
ஆமாம். வி. கிருஷ்ணமூர்த்தி தலைமை ஆசிரியராக இருந்து ஓய்வு பெற்றிருக்கார்.
பரவாயில்லைங்க சார், ரொம்ப சந்தோஷம்.
விஷால் இன்ஜினியர்னு கம்பெனி ஒன்று நடந்துக்கிட்டு இருக்கு.
அப்படிங்களா? சரிங்க சார்.
ஆமாம்.
ரைட்டுங்க சார். ஓகே, வணக்கம் சார்.
வணக்கம்.